Praise the Lord. தேவாதி தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் தேவனுடைய அற்புதமான பாதத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து தேவனுடைய நாமத்தில் மகிமைப்படும்படியாய் தேவனுடைய வார்த்தையினால் அவர் நம்மை விடுதலையோடு நம்மை வழி நடத்தும்படியாய் பரிசுத்தருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் இருந்த வண்ணமாக தேவனுடைய பாதத்தில் நாம் தலைவணங்கி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே இயேசு சுவாமிக்கு ஸ்தோத்திரமே. தோஷி என்னை ரட்சித்த பரிசுத்தர்க்கு ஸ்தோத்திரமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. ஆயிரம் நாவிருந்தா அன்பரை பாடி ஸ்தோத்தரிப்பே. ஆயிரம் நாவிருந்தால் அன்பரை பாடிய ஸ்தோத்தரிப்பே. ஆவியில் யான் நிறைந்து எந்த அண்ணலிடம் சொல்லுவே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே இயேசு சுவாமிக்கு ஸ்தோத்திரமே. தோஷியனை ரட்சித்த பரிசுத்தர்க்கு ஸ்தோத்திரமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. நன்றி சொல்லுகிறோம் அப்பா. மகா பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதானது ஆராதனை பகுதிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் இந்த இடத்துல அதிகமாய் மகிமைப்படட்டும் அப்பா. உம்முடைய சித்தத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை நிமித்தமான ஒரு மாபெரும் சந்தோஷத்தை உம்முடைய பிள்ளைகள் அப்பா அளவில்லாமல் பெற்றுக்கொள்வார்களாக.
நீர் வெளிப்பட. ஸ்தோத்திரம். உம்முடைய எதிர்பார்ப்புகள், எல்லா தேவைகளையும் அப்பா ஆண்டவரே, ஒவ்வொரு தீர்மானங்களையும் தேவன் நிறைவேற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நம்முடைய அற்புதமான கரத்தில் முற்றிலும் தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம். நீரே வெளிப்படும், நீரே பேசும், அடிமை மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான மகிழ்ச்சிகரமான இந்த நல்ல ஆராதனை பகுதியிலும் கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோமாக. ஸ்தோத்திரம். கடந்த வாழ்நாளெல்லாம் நம்மை கண்மணி போல் நம்மை பாதுகாத்து, ஸ்தோத்திரம், எந்த தீங்கும் நம்மை அணுகாதபடி நம்மை அற்புதமாய் நம்மை வழி நடத்தி வந்த பரிசுத்தமுள்ள தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷமாய் ஒரு ஹல்லேலூயா சொல்லுமாக. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் நாம் ஸ்தோத்திரம் தியானத்திற்கு என்று தெரிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தை ஸ்தோத்திரம், ஆமென். ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் நாம் நன்றி சொல்ல நாம் எப்போதும் ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு நாம் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஸ்தோத்திரத்தோடு கூட நாம் தேவனின் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய வழிகள், நம்முடைய பாதைகள், நம்முடைய எல்லா காரியத்திலும் ஆண்டவர் கூட இருந்து நம்மை செம்மையாய் நம்மை நடத்தி செல்ல அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இதற்கு முன்னால் நாம் பார்க்கும்போது கடந்த காலங்கள், கடந்து போன நாட்கள், ஸ்தோத்திரம், நாம் நினைத்து பார்க்கிற வேளையிலே அவர் செய்த எண்ணில்லாத நன்மைகள், ஸ்தோத்திரம், ஆச்சரியமான காரியங்கள், அனுகூலமாய் அவர் நடத்தி வந்த பாதைகள், ஸ்தோத்திரம், ஒவ்வொன்றாய் நாம் நினைத்து பார்க்கும்போது எத்தனை எத்தனை முறை நாம் நன்றி சொன்னாலும் போதவே போதாது. ஹல்லேலூயா. தாவீதான் பக்தன் சொன்னது போல 1000 ஆமென் நாவுகள் கொடுத்தாலும் அன்பரேசு என் வாழ்க்கையிலே செய்த எண்ணில்லாத நன்மைகளை நான் நினைத்து பார்த்து நான் நன்றி சொல்லி போதவே போதாது. அவ்வளவு பெரிதான காரியங்களை நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் செய்தாரே.
ஆமென் செய்த தேவன் இன்னும் நமக்கு செய்ய ஆமென் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம் சங்கீதம் 103 அதனுடைய 1வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கும் போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவரது சகல உபகாரங்களை மறவாதே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய ஆத்துமா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி சொல்ல வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நம் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல ஆமென் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் ஆமென் பாத்திரவான்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. தகுதி இல்லாத நம்மை தகுதிப்படுத்தி நிறுத்தின தேவன் அல்லவா. ஸ்தோத்திரம் ஆமென். யாரும் நமக்கு இரக்கம் காட்டாத இடத்துல நமக்காக இறங்கின தகப்பன் அல்லவா. நம் மேல தயவு வைத்து, நம் மேல அன்பு வைத்து, நமக்காக முழு பாசத்தையும் தந்து இந்த உலகத்தில் நமக்காக ஆமென் ஸ்தோத்திரம் மனு உரு எடுத்து வந்த அந்த நல்ல ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க நாம் எப்போது நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாழ்க்கையிலே பல நெருக்கங்கள் இருக்கலாம், பல பிரச்சனைகள், போராட்டங்கள் நிறைந்திருக்கலாம். எந்த பக்கத்திலும் ஆமே நமக்கு விடுதலை இல்லாத ஒரு சூழ்நிலை போல இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நம் ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரத்தோடு கூட நன்றி சொல்ல காணப்படும் போது கர்த்தர் தொடர்ந்து நமக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை அவர் நமக்காய் செய்து கொண்டிருப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோபுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 21ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆமென் ஆமென். பக்தனாகிய யோபு எல்லாவற்றிற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினான். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்த எல்லா காரியங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். துன்பங்கள் வந்தது, நான்கு பக்கமும் ஆமென் ஸ்தோத்திரம் எதிர்காற்றுகள் வீசி அடித்தது, பயங்கரமான போராட்டத்தின் காற்றுகள் ஸ்தோத்திரம் ஆமென் வீசி அடித்த போதிலும் அவர் சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆமென் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தினாரே. அந்த அன்பு எப்படின்னு பாருங்க. இழப்புகள் நடுவிலும் தோல்விகள் மத்தியிலும் ஆமென் ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் ஆமென் ஸ்தோத்திரம் இழந்து நின்ற நேரத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில எத்தனை எத்தனையோ நன்மைகளை அவர் நமக்கு செய்திருக்கிறார். அதற்காக நீங்கள் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எத்தனை முறை நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இருக்கிறோம், எத்தனை முறை ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்தி இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் செய்த யோபு எல்லாவற்றிற்காக, கர்த்தர் செய்த எல்லா காரியங்களுக்காக ஆமென் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஹல்லேலூயா. அவர் ஸ்தோத்திரம் செலுத்தினபடினாலதான் அவன் யோபுடைய புஸ்தகம் 42 வாசித்து பார்க்கும்போது ஆமென், ஸ்தோத்திரம். அவன் இழந்து போன சகலத்தையும் திரும்ப பெற்றுக் கொண்டான். முன்னிலைமையை பார்க்கிலும் ஆமென் பின்னிலைமை இரண்டத்தனையாய் ஆசீர்வதிக்க ஒரே ஒரு காரணம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுக்கிறதுல, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறதுல உண்மையுள்ளவராய் காணப்பட்டார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தன் நாவினால் குறை சொல்லாதபடி, பாவம் செய்யாதபடி, ஆமென் ஸ்தோத்திரம். சில ஆமென் மீறுதல்கள் ஆமென் கடந்து வந்திருந்தாலும் தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணி ஆமென் தேவ இரக்கத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவராய் காணப்பட்டார். நம்முடைய ஜீவிய பாதையில நாம் எத்தனை பேர் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி சொல்ல சொல்ல நம்முடைய உபத்திரவங்கள் மறைந்து போகும், நம்முடைய வேதனைகள் நீங்கி போகும். ஆமென். நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், நான் நன்றா ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றா ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன், இன்னும் என் வாழ்க்கையில ஏன் எனக்கு இந்த துன்பம் மாறல அப்படின்னு வேண்டியே கண்ணீரோடு இருக்கிற உள்ளங்களை ஆண்டவரிடத்திலே காண்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். அவர் ஒருபோதும் ஆமென் ஸ்தோத்திரம் நம்மை கண்ணீருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர் அல்ல. நம்முடைய கண்ணீரின் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு நிச்சயமாய் வரும். ஹல்லேலூயா. இனி நீ அழுது கொண்டு இரா என்ற என் தேவனுடைய வார்த்தை உங்கள் கண்ணீரை துடைக்கும். ஹல்லேலூயா. உங்கள் கண்களில் இருந்து வடிகிற ஆமென் அந்த கண்ணீரை ஆண்டவராகிய தேவன் துடைப்பார். ஹல்லேலூயா. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அவன் சங்கீதக்காரனை தாவீது ராஜா கூட சங்கீதம் 139 14, 15 சொல்லுகிறார், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடினால் ஹல்லேலூயா உம்மை நான் துதிப்பேன். ஹல்லேலூயா. உம்மை நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன். அப்பா உமக்கு நான் நன்றி சொல்லுவேன். பிரமிக்கத்தக்க அதிசயமாய் அநேகர் பார்க்கும் பொழுது ஆமென் ஒரு பிரமிக்கத்தக்க விதமாய் என்னை ஆண்டவரை அதிசயமாய் இந்த உலகத்தில் என்னை உருவாக்கி இருக்கிறீரே என்று சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி சொல்லக்கூடிய நல்ல ஒரு இருதயத்தை தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். அந்த நல்ல இருதயத்தை இந்த பகல் வேளையிலே ஆண்டவர் நமக்கும் கொடுக்கும்படியாக தேவனுடைய சமூகத்திலே நாம் வேண்டிக் கொள்வோமாக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. காரணம் அவருடைய நாமத்தில் ஸ்தோத்திரம். ஆமென். அவரை நோக்கி நம்ம கூப்பிடும் போது சகலமும் நமக்கு ஆமென் ஸ்தோத்திரம் நன்மையாய் ஆசீர்வாதமாய் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ஸ்தோத்திரம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், சாதாரணமாய் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. ஸ்தோத்திரம். தேவனுடைய ஒரு அனாதி தீர்மானம், ஸ்தோத்திரம், அதன்படியாய் அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஸ்தோத்திரம் நன்மைக்கேதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ரோமாபுரி சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது ஸ்தோத்திரம், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மை ஆமென் உண்டாகும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். ஆமென். அவர் நன்மை செய்கிறவர். ஆமென். ஸ்தோத்திரம். அவர் நன்மை செய்ய செய்ய அவருக்கு நாம் நன்றி சொல்லணும். அவருடைய ஸ்தோத்திரம், அவருடைய நாமத்தை நாம் ஸ்தோத்திரத்தோடு மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் ஸ்தோத்திரம் பண்ணி ஆமென் நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆமென் நன்றி சொல்லும் போது ஹல்லேலூயா நம்முடைய ஆண்டவர் ஆமென் நம்முடைய வாழ்க்கையிலே எதையெல்லாம் நமக்கு செய்கிறார் என்பதை சுருக்கமாக இன்றைக்கு நம்ம தியானித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆமென். சந்தோஷமோடு அல்லே சொல்லுங்களேன், சிரித்த முகத்தோடு. ஹல்லேலூயா. ஒருபோது நம்மை கைவிடாத நம்முடைய தகப்பனுக்கு முன்பதாக நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. முதலாவதாக ஸ்தோத்திரம் ஆமென், அக்கிரமத்தை மன்னிக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். சங்கீதம் 32 அண்டை 1 1 2 வசனங்களை வாசிக்கும் போது எவனுடைய ஆமென் ஸ்தோத்திரம் மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிற தேவன் நமக்காக எல்லா அக்கிரமத்தையும் ஆமென் மீறுதலையும் சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டாரே. அவர் சிலுவையில் நமக்காக சுமந்தார். அக்கிரமக்காரில் ஒருவராய் அவர் எண்ணப்பட்டார். பாருங்க, நாம் எண்ணப்படக்கூடிய அந்த இடத்துல ஆமென் அவர் அக்கிரமக்காரர் என்று ஸ்தோத்திரம் ஆமென் அவர் எண்ணப்பட்டார். அந்த தேவன் நம்முடைய அக்கிரமத்தை முதலாவது அவர் மன்னிக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 51:11 12 வாசிக்கிற போது நம்முடைய அக்கிரமங்களை அவர் தாமே சுமந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே ஸ்தோத்திரம். இந்த அக்கிரமங்களை அவர் சுமந்திருக்கும் போது நாம் சுமக்க வேண்டிய தேவையே இல்லை. இயேசு நமக்காய் சுமந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அக்கிரமக்காரில் ஒருவராய் அவர் எண்ணப்பட்டார். அக்கிரமக்காரருக்காக வேண்டுதல் செய்தார். அக்கிரமக்காரர் அக்கிரமங்களை அவர் தாமே சுமந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம் ஒவ்வொருடைய அக்கிரமங்களையும் அவர் தாமே சிலுவையிலே அவர் சுமந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆகவே நாம் சுமக்க வேண்டிய தேவை இல்லவே இல்லை. காம ஸ்தோத்திரம். ஆகவே முதலாவது நம்முடைய அக்கிரமங்களை அவர் சுமந்தபடினால நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி சொல்ல ஆமே நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் என் அக்கிரமத்தை சுமந்தீரே அப்பா, அக்கிரமக்காரரில் ஒருவராக நீங்க எண்ணப்பட்டீரே அப்பா. ஆண்டவரே, அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டுதல் செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே என்று நாம் சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரை மகிமைப்படுத்தும். இரண்டாவதாக ஆமென், நம்முடைய நோய்களை அவர் குணமாக்கினார். ஆமென் ஸ்தோத்திரம். மத்தேயு 8:17 வாசிக்கும் போது அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஆமென். வியாதிப்பட்ட பலகீனப்பட்ட நம்முடைய சரீரங்களை விடுவிக்கும்படியாய் அவர் சிலுவையிலே ஆமென் ஸ்தோத்திரம் பலகீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தார் என்று பார்க்கிறோம். ஆமென். அதே 1 பேதுரு 2 அதிகாரம் 24 வசனத்திலே ஆமென் ஸ்தோத்திரம், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பலவீனங்களை ஆமென் ஸ்தோத்திரம் சுமந்தார். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே அவர் சுமந்தார். ஆமென். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். ஹல்லேலூயா. பாவத்தை, நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய வியாதியை அவர் சிலுவையிலே சுமந்தார். அவருடைய ஆணிகள் பாய்ந்த தழும்புகளால் ஒவ்வொரு நாளும் நம்மை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். சந்தோஷமாய் ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆகவே முதலாவது அக்கிரமங்களை சுமந்தார், இரண்டாவது நோய்களை ஆமென் குணமாக்கினார். ஸ்தோத்திரம். நானே உங்களுடைய பரிகாரி ஆகிய கர்த்தர் என்று யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் அந்த 26வது வசனத்தில் ஆமென், வியாதிக்கு வைத்தியரும் பாவிக்கு இரட்சகருமாயிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வியாதிக்கெல்லாம் அவர் பரிகாரியாய் அவர் இதுவரைக்கும் இருந்தார், இன்னும் பரிகாரியாய் இருப்பார். ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்பா, எங்களுடைய நோய்களை நீர் குணமாக்கினீரே. ஹல்லேலூயா. மல்கியான் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஹல்லேலூயா. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் அவன் கொழுத்த கன்றுகளைப் போல வளரும்படியால் அவருடைய செட்டைகள் கீழ் அவருடைய ஆரோக்கியம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆரோக்கியமான வாழ்வை அவர் நமக்கு கொடுக்கிறார். நன்றி சொல்லுங்களேன். இந்த உலகம் தராத சுகத்தை, இந்த உலகம் தராத விடுதலையை அவர் நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். எல்லா மருத்துவத்திற்கு மேலான நல்ல மருத்துவர் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. அவருக்கு நாம் நன்றி சொல்லுமாக. மூன்றாவது, நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்கிறார். நம்முடைய பிராணன், ஸ்தோத்திரம், பாருங்க, என்றைக்கோ அழிந்து போக வேண்டிய நம்மை இதுவரைக்கும் ஆமென் ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நம்முடைய பிராணனை எத்தனையோ முறை அழிவில் நம்மை மீட்டு கொண்டார். நன்றி சொல்வீங்களா? நாம் ஒவ்வொருத்தங்களுக்கு தெரியும் எந்தெந்த நேரத்துல, எந்த வருஷத்துல, எந்த நாளில ஆமென் நம்முடைய பிராணன் அழிவிலிருந்து நீங்களாக்கப்பட்டது, நம்முடைய பிராணனை ஆண்டவர் இவ்வளவு அருமையாய் பாதுகாத்தார் என்பதை குறித்து கர்த்தர் நமக்கு சாட்சியை தந்திருக்கிறார். நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. பரிசுத்த வேதத்தில் வாசிக்கிறோம், யோவான் 3:16 அவர் நம்மேல் வைத்த அன்பு நாம் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் நம்முடைய பிராணனை கர்த்தர் இம்மட்டும் பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோமாக. ஹல்லேலூயா. இத்தாலி தேசத்தை நோக்கி ஆமென் பவுலடியார் பிரயாணம் செய்த போது பயங்கரமான காற்று மோதி அடிக்கிறது. அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரத்திலே 22ஆம் வசனம் வாசிக்கிறோம். பாருங்க, அந்த பிரயாணத்துல எல்லோரும் மடிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் தேவனுடைய மனுஷனாகிய ஆமென் இந்த பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நாம் ஒருவருக்கும் எந்த பிராண சேதம் வராது. ஹல்லேலூயா. நம்முடைய பிராணனுக்கு ஒரு அழிவு வராது. ஸ்தோத்திரம். ஆமே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்க, ஸ்தோத்திரம், அவ்வளவு நீண்ட தூர பிரயாணத்திலும் ஒரு ஆமீன் பிராணனுக்கு சேதமில்லாதபடி பாதுகாத்து அக்கறைப்படுத்தின தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் பிராணனுக்கு எந்த சேதம் இல்லாதபடி, உங்கள் ஜீவனுக்கு எந்த சேதம் வராதபடி உங்களை மரண பரியந்தம் உங்களை காத்து நடத்த அவர் ஸ்தோத்திரம் வல்லமை நிறைந்த தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். அடுத்தபடியாய் வாசிக்கிறோம், கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டுகிற நம்முடைய ஆண்டவர். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நான்காவதாக ஸ்தோத்திரம், தானியேலுடைய புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், 6ஆம் அதிகாரம் 26, 27 ஸ்தோத்திரம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆளுகை குறித்து பார்க்கிறோம். அவரே தப்புவிக்கிறவரும் அவரே ரட்சிக்கிறவருமாயிருக்கிறார். ஆமென். தானியேல் சொல்லுகிறார், அவர்தாம் தப்புவிக்கிறவர், அவரே ரட்சிக்கிறவர். ஆமென். வானத்திலும் பூமியிலும் ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிற ஆமென் அவரே ஆமென் ரட்சிப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் விடுவிக்கிறதற்கும் ஆமென் உண்மையுள்ள தகப்பனாய் இருக்கிறார் என்று சொல்லி தானியேல் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஆகவேதான் பிரதானிகளுடைய ஆமே ஸ்தோத்திரம் தலைவனிடத்துல தானியேலுக்கு தயவும் இரக்கமும் கிடைத்தது என்று சொல்லி தானியேல் 1:9 நாம் வாசிக்க கேட்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தானியேல் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஆளுகையிலே கிருபையும் இரக்கமும் மணிமுடியாய் சூட்டப்பட்டது. அந்த தேவன் இந்த நாட்களில் நம்மை நடத்த போகிறார். ஐந்தாவதாக நாம் ஸ்தோத்திரம் நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிற தெய்வம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சங்கீதம் 23:1 வாசிக்கிறோம். ஆமென். நன்மையினாலும் கிருபையினாலும் ஸ்தோத்திரம் முடிசூட்டுகிற தெய்வம் நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 34:10 வாசிக்கிறோம். ஆமென். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாகவே இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மைக்கும் குறைபடாது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி சொல்லுவோமா? இந்த நாளிலே அப்படிப்பட்டதான ஒரு கிருபை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. போஷித்து பராமரித்து நம்ம எல்லா சூழ்நிலையிலும் எவ்வளவு நெருக்கடியான வேளையிலும் அவர் நம்மை அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறாரே. அந்த ஆண்டவருக்கு கண்ணீரோடு நன்றி சொல்லுங்க. இதுவரைக்கும் நடத்தினவர் இன்னும் நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆறாவது நம்ம பார்க்கிறோம், நம்முடைய வயதை வால வயது போல மாற்றுகிற தெய்வம். உன் வயதை நான் வால வயது போல உன்னை மாற்றுவேன். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எவ்வளவு வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 91 ஆமென் அடைய கடைசி பகுதியில் நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை நான் காண்பிப்பேன். இந்த நாட்களே ஆமென் இத்தனை வயதாகி ஸ்தோத்திரம் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் ஆமென் ஸ்தோத்திரம் நான் பலகீனத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலத்தை தருவார், தீர்க்காயுசை தருவார். இன்னும் இயேசு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான கிருபைகளை கர்த்தர் தருவார். ஆமென். ஏசாயா 38:5 ஆமென் 2 ராஜாக்கள் 20 வாசிக்கிற போல எசேக்கியாவுக்கு ஆமென் எசேக்கியா ராஜாவுக்கு 15 ஆண்டு காலம் கூட்டி கொடுத்து கர்த்தரை ஆராதிக்க வைத்த அதே அன்பு உங்களை தொட போகிறது. நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இந்த 6 காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யத்தக்கதாக இன்னும் செய்யத்தக்கதாக தேவனுடைய கரத்தில் கொடுங்க. ஹல்லேலூயா. அக்கிரமங்களை மன்னித்து உங்கள் நோய்களை குணமாக்கி உங்கள் பிராணனை அழிவிலிருந்து விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினால் உங்களை முடிசூட்டி நன்மையால் உங்களுடைய வாயை திருப்தியாக்கி ஆமென் உங்களுடைய வயதை வாழ வயது போல மாற்ற கர்த்தர் உண்மையும் நீதியும் உள்ள தேவனாயிருக்கிறார். எல்லாரும் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லை அப்பா.
தண்ணீரை கடந்து வந்தோ நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. பலவித சோதனையா புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீ, புது இருதயம் தந்து விட்டீ. பலவித சோதனையா நாங்க புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீ, புது இருதயம் தந்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினா புது அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினா புது அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோ ஆனா சேதம் ஒன்றுமில்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோ ஆனா மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. ஹalleluya. In the name of Jesus. அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஸ்தோத்திரத்தோடு உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தும்படியா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கிருபையும் இரக்கமும் ஆண்டவர் அதிகமாய் கொடுப்பீராக. இந்த வேளையில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய், உபகாரங்களுக்காய், உதவி ஒத்தாசைகளுக்காய், அனுகூலமான காரியங்களுக்காய், ஆச்சரியமான உம்முடைய நடத்துதலுக்காய் உம்முடைய பிள்ளைகள் முதலாவது நன்றி சொல்லட்டும் ஐயா. அப்படி இருதயங்களை ஒருமுகப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால கர்த்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. வாழ்க்கையிலே சில காரியங்கள் ஆண்டவரே அப்பா இன்னும் வாய்க்காதபடிக்கு தடைப்பட்டு நிற்கிறபடினால் நம்முடைய பிள்ளைகள் பாரத்தோடு இருக்கிறார்கள் அப்பா. கர்த்தர் சில நன்மைகளை ஆண்டவரை குறித்து நன்றி சொல்ல ஆண்டவரை முடியாதபடி அவருடைய இருதயம் வேதனையோடு காணப்படும் போது கர்த்தருடைய கரம் தம்முடைய பிள்ளைகளை இப்போது இறங்கட்டும் அப்பா. நம்முடைய வல்லமை இறங்குவதாக. அவருடைய காரியங்களை ஆண்டவராக இயேசு தாமே வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். வெற்றியின் பாதையில் நடத்துங்க ராஜா. ஹல்லேலூயா. அற்புதமான கரத்தினுடைய வல்லமை தம்முடைய பிள்ளைகளை தொடுவதாக. இந்த நேரத்தில் எந்த காரியத்தை குறித்து மன கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, மன பாரத்தோடு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள், உம்முடைய கரமுடைய பிள்ளை மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. அவருடைய எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை கர்த்தர் செய்யும்படியா நல்ல முடிவை கர்த்தர் கொடுப்பீராக. சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒன்றும் தீமைக்கு அல்ல நன்மைக்கென்று செய்து முடிக்கிற தேவனுடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தீபானபா சந்தர பௌடாரிவிக்கப. உம்முடைய பிள்ளை வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை கர்த்தர் செய்து விட்டீங்கப்பா, நீ செய்து விட்டீங்கப்பா. விசுவாசத்தோடு நமக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து பெரிய காரியம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.